இந்த வீடியோ கோணம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் மாலையில் ஒரு மனை பாகம் பத்தொம்போதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக ஒரு மனையை எடுத்து அந்த மனையை குழியாக மாற்றி அந்த குழிக்கான முழுமையான ஆராய்ந்து ஸோ அந்த குழிக்கான முடிவை வந்து நம்ம சொல்வோம். ஸோ அந்த குழிக்கான முடிவை கூறிட்டு அதுக்கு அடுத்தது இந்த மனையை வந்து நீங்கள் வைத்து கட்டலாமா அல்லது கட்ட வேணாமான்னு சொல்லிட்டு மனைக்கான பரிந்துரைப்போம். நான்காவதாக பரிந்துரைக்க மாட்ட பரிந்துரைக்கப்பட்ட மனையினுடைய அளவையும் நம்ம அங்கே சொல்வோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய குழி எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு. அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடி உள்ள அனைத்து மனையும் குழி எண் எழுபத்தி ஏழை சேரும். அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது சதுரடியிலிருந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடிக்குள்ளே உள்ள அனைத்து மனைகளுமே எழுபத்தி ஏழு வகையை சாரும். இது என்ன மனைன்னு கேட்டிங்கன்னா பசுமனை. இதுக்கான வயது எழுபத்தி ஒன்பது. இதுக்கான கணம் தேவகணம். இந்த கணம் வந்து உங்கள் கட்டிட கட்டக்கூடிய ந தலைவனுடைய நட்சத்திரத்தின் கணத்துக்கான பலன் கண்டறிந்து இது கூட பொருத்தி அதுக்கான பலனை நீங்கள் கண்டறியலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ தேவைப்படும் நீங்கள் நினைக்கிற உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஏதேனும் ஒரு இடத்துல நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ண நேரிட்டால் ஏதேனும் ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் ஸ்கிப் பண்ண நேரிடும் அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, கர்ப்ப பொருத்தம். பொருத்த எண் ஐந்து. ஐந்து என்றால் பசுமனை. இதுக்கான பலன் உத்தம பலன், நன்மை. இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். ரெண்டு, வரவு பொருத்தம். பொருத்த எண் நான்கு. நான்கு என்றால் புகையும் எல்லா நலனும் உண்டு. இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். செலவு மூன்று, சுபம். இதுக்கான மதிப்பெண் ஒன்று. இங்கு வரவை காட்டிலும் செலவு குறைவாக இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. நான்கு, யோனி பொருத்தம். பொருத்த எண் ஏழு. ஏழு என்றால் யானை. இதுக்கான பலன் லாபம். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். ஐந்து, நட்சத்திர பொருத்தம். பொருத்த எண் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு என்றால் திருவோணம். இதுக்கான பொருத்த பலன் மத்தியம பலன். இதுக்கான மதிப்பெண் அரை மதிப்பெண். ஆறு, திதி பொருத்தம். பொருத்த எண் எட்டு. எட்டு என்றால் அஷ்டமி. இதுக்கான பொருத்த பலன் வியாதி. இதுக்கான மதிப்பெண் ஜீரோ. ஏழு, வார பொருத்தம். பொருத்த எண் ஏழு. ஏழு என்றால் கலகம். இதுக்கான மதிப்பெண் ஜீரோ. எட்டாவது ராசி பொருத்தம். பொருத்த எண் பதினொன்று. பதினொன்று என்றால் கும்பம். இதுக்கான பொருத்த பலன் மத்திமம். இதுக்கான மதிப்பெண் அரை மதிப்பெண். ஒன்பதாவது வம்ச பொருத்தம். பொருத்த எண் ஒன்று. ஒன்று என்றால் அந்தணர். இதுக்கான பொருத்த பலன் நல்ல பலனும் மங்களகரமும் நிலைக்கும். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். பத்தாவது அங்கீச பொருத்தம். பொருத்த எண் ரெண்டு. ரெண்டு என்றால் சோமன். இதுக்கான பொருத்த பலன் செல்வம். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். பதினொன்று வயது. வயது எழுபத்தி ஒன்பது உத்தமம். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். இங்கு வயது என்பது கட்டிடத்தின் வயது மட்டுமே, தலைவன் அல்லது தலைவியுடைய வயதை குறிப்பதல்ல.
பதிரெண்டு பார்வை பொருத்தம், இரட்டை பார்வை எல்லா பலன்களும் கொடுக்கும். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். பதிமூன்று பருவ பொருத்தம், பொருத்த எண் நான்கு, நான்கு என்றால் கிழவன். இதுக்கான பொருத்த பலன் மத்திமம். இதுக்கான மதிப்பெண் அரை மதிப்பெண். பதினாலாவது பொருத்தம் யோக பொருத்தம், பொருத்த பலன் மரணம், பலன் தீமை. இதுக்கான மதிப்பெண் ஜீரோ. பதினைந்தாவது பொருத்தம் பூத பொருத்தம், பொருத்த எண் ஒன்று, ஒன்று என்றால் பூமி. இதுக்கான பொருத்த பலன் செல்வம். இதுக்கான மதிப்பெண் ஒரு மதிப்பெண். குழி எண் எழுபத்தி ஏழு மொத்த பொருத்தம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ப்ளஸ் ஒன்று. குழி எண் எழுபத்தி ஏழுக்கான பொருத்த எண் பத்து புள்ளி ஐந்து. இதை நம்ம சதவீதத்தில் சொல்லணும் அப்படின்னா எழுபது சதவீதம். இந்த மனை வந்து ஒரு நல்ல மனை. இந்த மனைகளை வைத்து நீங்கள் கட்டிடம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரிந்துரைக்கிறோம். ஸோ இந்த மனைக்கான அளவை வந்து நம்ம பரிந்துரைக்கிறோம். ஒன்று, இந்த மனைக்கான அளவு இருபத்தோரு அடிக்கு முப்பத்தி மூன்று அடி. இருபத்தோரு அடி என்றால் அதுக்கான அடிப்பலன் பால் பாக்கியம் பெருகும், துன்பம் அணுகாது. முப்பத்தி மூன்று அடி என்றால் குடி உயரம். இரண்டாவதாக பரிந்துரைக்கக்கூடிய மனை அளவு இருபத்தி ரெண்டு அடி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தோரு அடி. இருபத்தி ரெண்டு அடி நாலு இன்ச்சு என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும், சிறந்த புத்திர பேறு உண்டு, பகைவர் அஞ்சுவர். முப்பத்தோரு அடிக்கான அடிப்பலன் இறையருள் உண்டாகும். மூன்றாவதாக பரிந்துரைக்கக்கூடிய மனை அளவு முப்பத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தோரு அடி ஏழு இன்ச். இருபத்தி ரெண்டு அடி என்றால் இறையருள் உண்டாகும், இறை அருளால் உலகம் அடிமையாகும். இருபத்தோரு அடி ஏழு இன்ச் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும், சிறந்த புத்திர பேறு உண்டாகும், பகைவர் அஞ்சுவர். ஸோ இந்த அளவுகளை வைத்து நீங்கள் கட்டிடம் கட்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தேவைப்படும்னு நீங்கள் நினைக்கிற உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றிகள்.